வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏடிஎம்கள் மற்றும் UPI மூலம் பிஎஃப் பணம் எடுக்க அனுமதிக்கும் இபிஎஃப்ஓ திட்டம் ஊழியர்களுக்கு புத்தாண்டு பரிசு அப்படிங்கிற தலைப்பு தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். புதிய இபிஎஃப்ஓ த்ரீ பாயிண்ட் ஓ அமைப்பின் கீழ் ATM மற்றும் UPI வழியாக பிஎஃப் பணத்தை எடுக்க இபிஎஃப்ஓ விரைவில் அனுமதிக்கலாம். இது ஊழியர்களுக்கு புத்தாண்டு மேம்படுத்தலாக நிதியை விரைவாகவும் எளிதாகவும் அணுகும் வாய்ப்பை வழங்குகிறது. இந்தியாவில் சம்பளம் வாங்கும் அனைத்து தனி நபர்களுக்கும் ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றமாக ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு ஒரு புதிய அம்சத்தை அறிமுகப்படுத்த உள்ளது. இது சந்தாதாரர்கள் தங்கள் பிஎஃப் தொகையை ஒரு சாதாரண வங்கி கணக்கை போலவே ஏடிஎம்கள் மூலம் பெற உதவும். நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட இந்த முன்னேற்றம் இபிஎஃப்ஓ த்ரீ பாயிண்ட் ஓவின் ஒரு பகுதியாக வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் செயல்பாட்டுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகாரப்பூர்வ வட்டாரங்களின்படி இபிஎஃப்ஓ தனது சந்தாதாரர்களுக்கு புத்தாண்டு பரிசாக இதை வழங்க திட்டமிட திட்டமிட்டுள்ளது. இருப்பினும் முறையான தொடக்க தேதி இன்னும் அறிவிக்கப்படவில்லை. மேம்படுத்தப்பட்ட அமைப்பு ஏடிஎம்கள் மற்றும் UPI வழியாக பணம் எடுப்பதை ஆதரிக்கும். இதனால் பிஎஃப் நிதிகளை விரைவாகவும் எளிமையாகவும் வசதியாகவும் அணுக முடியும். தாமதங்களை குறைப்பதற்கும் பயனர் அனுபவத்தை மேம்படுத்துவதற்கும் பல புதிய டிஜிட்டல் அம்சங்களை உறுதியளிப்பதால் இபிஎஃப்ஓ த்ரீ பாயிண்ட் ஓ வெளியிடப்படும் என்று சந்தாதாரர்கள் பல மாதங்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ATM மற்றும் UPI பணம் எடுக்கும் வசதி மேம்படுத்துவதில் சேர்க்கப்பட்டுள்ள மிக முக்கியமான அம்சங்களில் ஒன்றாகும். அறிமுகம் நெருங்கி வருவதால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டின் தொடக்கத்தில் தொடங்கி தங்கள் பிஎஃப் நிதிகளை விரைவாக பெறுவதற்கான நம்பிக்கையில் அரசாங்கத்திடமிருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்புக்காக ஊழியர்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.